ஓம் சாந்தி. இன்றைக்கு தாதி ஜானகிஜியினுடைய ஞான மொழிகளில் என்ன ஒரு விஷயத்தை பார்க்குறோம் அப்படின்னா, ஏதேனும் ஞான கருத்து உங்கள் மனதை ஈர்த்தது என்றால் அதனை உங்கள் நினைவில் உணர்வில் மீண்டும் மீண்டும் கொண்டு வாருங்கள். அது உங்கள் நடத்தையிலும் வாழ்க்கையிலும் தென்படும். என்ன சிந்திக்கிறோமோ அதுவாக மாறிவிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எண்ணம் போல தான் வாழ்க்கைன்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம எந்த ஒரு நல்ல விஷயங்களை நம்ம கேட்குறோமோ, பார்க்குறோமோ, படிக்கிறோமோ அதை அப்படியே விட்டுறாமல் டெய்லி அதை நம்ம ரிப்பீட் பண்ணிகிட்டே இருக்கோம். எந்த ஒரு விஷயத்தை காலையில் எந்திரிச்சோன்னே ரிவைஸ் பண்ணுறோமோ, இன்றைக்கி நான் அமைதி சந்தோஷத்தை நான் முழு நாளும் காப்பாற்றிக் கொள்ளணும், எந்த விஷயம் வந்தாலும் சரி நான் அமைதியாக இருந்து செய்யணும், நிதானமாக இருந்து யோசித்து செயல்படணும், சந்தோஷமாக இன்றைக்கி எல்லா வேலைகளையும் செய்யணும், நம்ம யாரையும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, எல்லாருக்கும் முடிஞ்சால் சந்தோஷம்தான் கொடுக்கணும். அப்படி நம்ம எந்த ஒரு நல்ல விஷயத்தை நம்ம நினைக்கிறோமோ, கேட்டு ஒரு விஷயத்துலேருந்து கற்றுக்கிட்டோமோ அந்த விஷயங்களை நாம் கண்டிப்பாக அடிக்கடி மனசில் ரிவைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். டெய்லி அதை ஞாபகப்படுத்திக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம மனசுக்கு என்ன விஷயத்த சொல்லி கொடுக்குறோமோ நம்ம மனசு கேட்க ஆரம்பிக்கும். அதுக்கு ஒன்றுமே சொல்லிக் கொடுக்கல அப்படின்னா எதை பார்க்குதோ கேட்குதோ அது அப்படி இருக்கும். ஆனால் ஒரு விஷயத்த சொல்லிக் கொடுக்க ஆரம்பிங்க அப்படின்னா திரும்ப திரும்ப அதை நினைக்க ஆரம்பிங்க, அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுங்க. நான் இதை செய்யணும், இன்றைக்கி நான் இப்படி இருக்கணும், நான் யாருக்கும் துக்கம் கொடுக்கக்கூடாது, கஷ்டம் கொடுக்கக்கூடாது, யாரையும் நான் அவமானப்படுத்தக்கூடாது, ரொம்ப இனிமையாக பேசணும், மற்றவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கணும், மற்றவங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கணும், நான் நிறைய வேலை செய்யணும், ஆனால் சந்தோஷமாக செய்யணும். இப்படி எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் சரி டெய்லி திரும்ப திரும்ப சொன்னீங்க மனசுக்கு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய மனம் உங்கள் பேச்சை தான் கேட்கும், மற்றவங்க சொல்கிறத கேட்காது. அப்போ சொல்லும் பொழுது அதை கேட்டுது அப்படின்னா பாருங்கள், மனதை வென்றவங்க உலகத்தையே வென்றவங்க. உங்கள் மனசு நீங்கள் சொல்கிறத கேட்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அப்போ ஏன் நம்ம நல்ல விஷயங்களே அதுக்கு நம்ம சொல்லக்கூடாது? அப்போ அதுதான் அதை கேட்டு மிகப்பெரிய ஒரு வெற்றியை நம்ம வாழ்க்கையில் கண்டிப்பாக நம்ம அடைய முடியும். ஓம் சாந்தி.